கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளின் கிருபையின் வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 11:1 வசனம். நான் கர்த்தரை நம்பி இருக்கிறேன், பின்ன ஏன் நீங்கள் என் ஆத்துமாவை நோக்கி பட்சியைப் போல உன் மலைக்கு பறந்து போ என்று சொல்லுகிறீர்கள் என்று சங்கீதக்காரன் சொல்றதை நாம் பார்க்கிறோம். சங்கீதக்காரன் ஆகிய தாவீது வாழ்ந்து கொண்டிருந்த காலங்களில் அநேகமான பிரச்சனைகள் தாவீதுக்கு வந்தது. சவுல் ராஜா தாவீது ராஜாவாயிடுவானோ என்ற பயத்தில், தன்னுடைய ராஜ்யம் தன்னை விட்டு போய்விடுமோ என்ற பயத்தில் தாவீதை கொன்றுவிட வேண்டும் என்று தேடுகிறான். அது மாத்திரமல்ல, சவுலோடு இணைந்திருக்கிற அவனுடைய நண்பர்கள், அவனுடைய அதிகாரிகள் எல்லாருமே தாவீதுக்கு அகேன்ஸ்டாக தாவீதை தேடுகிறார்கள் கொலை செய்யும்படியாக. தாவீதுடைய உறவுக்காரனாக இருக்கக்கூடிய மக்களும் எப்படியாவது தாவீதை கொன்றுவிட வேண்டும் என்று சொல்லி தேடுகிறார்கள். தாவீதுடைய பையனே தாவீதை உயிரோடு வைக்கக்கூடாது என்று சொல்லி அவனும் அவரை கொல்ல தேடுகிறான். அப்பொழுது தாவீதுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை என்னன்னா, ஏன்பா இன்னும் இங்கேயே இருக்கிற, நீ எங்கேயாவது மலைக்கு கண்காணாத தேசத்துக்கு ஓடி போயிடு என்று தாவீதுக்கு சொல்லுகிறார்கள். அப்போ தாவீது சொல்றாரு, ஏன் நீங்கள் என்னை இப்படி சொல்லுகிறீர்கள்? கர்த்தர் மேல் நான் நம்பிக்கை வைத்திருக்கிறேன், கர்த்தரை நம்பியிருக்கிறேன். நீங்கள் என் ஆத்மாவை நோக்கி பட்சியை போல எங்கேயாவது பறந்து போன்னு ஏன் சொல்றீங்க? நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன், அவர் என்னை காப்பாற்றுவார் என்று தாவீது சொல்றதை பார்க்குறோம். இன்றைக்கி நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா, கடன் ஆயிடுச்சு, எங்கேயாவது ஓடி போயிடலாமா? ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, எங்கேயாவது ஓடி போயிடலாமா? ஒரு விரோதம் ஆயிடுச்சு, எங்கேயாவது நாம் ஓடி போய் விடலாமா என்று பிரியமானவர்களை, இன்றைக்கு மக்கள் தன்னுடைய நம்பிக்கை இழந்தவர்களாக, தோல்வி மனப்பான்மை உள்ளவர்களாக எங்கேயாவது ஓடி போய் மறைந்து விட வேண்டும் என்று சொல்லி ஒரு வீக்கான ஒரு மக்கள் கூட்டத்தை நாம் பார்க்கிறோம். இது கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு என்ன சொல்லப்படுகிறதுன்னு சொன்னால், அவர் சொல்கிறாரு, நான் ஏன் ஓடணும், நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன், அவர் என்னை காப்பாற்றுவார் என்று சொல்லி இங்கே தாவீது சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையில் ஓடி போக வேண்டிய, தன்னை மறைத்து கொள்ள வேண்டிய, தன்னை மாய்த்து கொள்ள வேண்டிய ஏதாயிலும் சம்பவம் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்குமானால் கர்த்தரை நீங்கள் நம்பியிருக்கும் போது அவர் உங்களை காப்பாற்றுகிறவராக இருக்கிறார். இன்னும் சங்கீதம் 118:9 வசனத்தை பார்க்கும்போது, பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேல் பற்றுதலாக இருப்பதே நலம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, கர்த்தர் மேல் நீங்கள் பற்றுதலாக, கர்த்தர் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்கும்போது ஒரு நாளும் நீங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள், ஒரு நாள் நீங்கள் கைவிடப்பட்டு போக மாட்டீர்கள், ஒரு நாளும் உங்களுக்கு தோல்வி வராது. கர்த்தர் மேல் நீங்கள் நம்பிக்கையாக இருங்கள். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உங்களை காப்பாற்ற, தூக்கி எடுக்க, ஆசீர்வதிக்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் பேரில் நம்பிக்கையாக இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.